வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு புல் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய புல் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க. ஒரே கைப்பட தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டுறதுனால வண்டி கண்டிஷனாக இருக்குங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீர், கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டி நேரில் பார்ப்பதுக்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே கைப்பட நல்லா தரமான மெயின்டைன் பண்ணி ஓட்டிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. இது போன்ற புல் வண்டி, புல் சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டில் வெள்ளு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்லேயும் வெள்ளு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பூமினுடைய பெண்ணு புஸ்ஸு, பக்கெட்டினுடைய பெண்ணு புஸ்ஸு எல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூமினுடைய பெண்ணு புஸ்ஸு, ஸ்டிக்கினுடைய பெண்ணு புஸ்ஸு, பக்கெட்டினுடைய பெண்ணு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய under carriage, body cabin good கண்டிஷனுங்க. முன்னாடி இப்போ ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எங்கேயுமே இருக்காதுங்க. முன்னாடியும் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லையும் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. இந்த ஜேசி இந்த புல் வண்டி தேவைப்படும் புல் வண்டிக்காரனில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த புல் வண்டிக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய புல் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த புல் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருந்துட்டு இருக்குதுங்க. ஓடிய மணி நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. 4143 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரு கைப்பட குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்துறதுனால வண்டி இன்ஜினு, கீர், கிரவுண்டு எல்லாமே ஜெனினிட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் புல்வண்டிக்காரர் இந்த புல்வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.